om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை பலமுறை சொல்லியும் கூட இன்னுமே உனக்கு அது சரியாக புரிபடாமல் புரிய வராமல் தான் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறாய் என நினைக்கிறேன். அதனால்தான் இம்முறையாவது நான் சொல்ல வந்ததையும் செய்ய வந்ததையும் உனக்கு முழுவதுமாய் செய்துவிட்டு போவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வமே. யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, யார் எவ்வளவு கெட்ட எண்ணத்தோடு கெட்ட செயல்களை செய்து கெட்ட மனிதர்களாகவே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, உன் மனதில் ஈரமும் இரக்கமும் இருக்கிறது, உனக்குள் நல்ல எண்ணங்களும் செயல்களும் இருக்கிறது தானே. பிறகு ஏன் மற்றவர்களை நினைத்து யோசிக்கிறாய்? கெட்டவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கிறது, நான் நல்லவளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எல்லாமே தவறாக நடக்கிறது என நீ ஏன் உன்னை மற்றவர்களோடு, அதுவும் கெட்டவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறாய்? உனக்கான விஷயங்கள் நல்லதாய் நடக்கப் போகிறது. அதற்கான நேரமும் காலமும் இப்போது வந்து விட்டது. யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையையும் உன்னையும் மற்றவர் வாழ்க்கையோடும் மற்றவர்களோடும் ஒப்பிட்டு பார்க்காதே என நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் தானே. எனது அன்பு பிள்ளையே, நீ படைக்கப்பட்டதின் காரணமே வேறு, அவர்கள் படைக்கப்பட்டதின் காரணமே வேறு. நீ வெற்றியை கொண்டாடுவதற்காக பிறந்திருக்கிறாய். நீ அழ பிறந்தவன் அல்ல, ஆள பிறந்தவன். ஆனால் அவர்கள் செய்த தவறுக்கும் செய்த துரோகத்திற்கும் பாவத்திற்கும் கர்மாவை அனுபவித்து கஷ்டப்பட வேண்டுமென படைக்கப்பட்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் பார், அவர்கள் வாழ்க்கை எப்படி ஆகப் போகிறது, உன் வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என. இது புரியாமல் கெட்டவர்கள் எல்லாம் நன்றாயிருக்கிறார்கள், எனக்கு கெடுதல் செய்தவர்கள் எல்லாம் சந்தோஷமாய் நிம்மதியாய் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். உன் வாழ்க்கையை முதலில் பார்த்துக்கொள் என் செல்வமே. உனக்கு எதிரிகள் இருக்கிறார்களே என கவலைப்பட்டு ஒதுங்கி போக வேண்டாம். நீ வாழப்போகும் வாழ்க்கையின் மூலமாக, நீ செய்ய போகும் தர்மத்தின் தானத்தின் செயல்கள் மூலமாக எதிரிகளே உன் வாழ்வில் இல்லாத அளவிற்கு, எல்லாரும் உன்னை பார்த்து மூக்கின் மேல் விரல் வைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை மிக உயர்ந்ததாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். உனக்கு துரோகம் செய்தவர்களின் கண் முன்னாலேயே நீ ஏணி போல் உயர்ந்து வாழப்போகிறாய் என் செல்வமே. எல்லார் முன்னாலும் நான் கௌரவமாய் வாழ்ந்து காட்ட வேண்டும், ஜெயித்து காட்ட வேண்டும். யாரெல்லாம் என்னை மட்டமாய் நினைத்தார்களோ அவர்கள் முன்பாக நான் மிகவும் சந்தோஷமாக எல்லா செல்வ வளத்தோடும் சொந்த வீடு கட்டி சௌபாக்கியமாய் சௌகரியமாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என உன் மனதிற்குள் நீ சபதம் செய்திருக்கிறாய் தானே. கலங்காதே, வாழ்க்கை எப்போதும் இதே மாதிரி கஷ்டத்தோடே உனக்கு இருக்காது. நேர்மறை எண்ணத்தோடு என்னை நம்பி வணங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை பாதையானது கூடிய விரைவில் சிறப்பானதாக மாறத்தான் போகிறது. தீய வலையில் சிக்கிக்கொள்ளாதே என் செல்வமே. உனக்குள் நல்ல எண்ணமும் நல்ல செயலும் இருக்கிறது. அதை தொடர்ந்து அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய். என் அருளை பெற வேண்டுமானால் உன்னால் முடிந்த அளவிற்கு சஷ்டி கவசத்தை உச்சரித்து வா. உன் வாழ்வில் எல்லா நல்ல மாற்றங்களும் உண்டாகும்.
இது நாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையில் காலம் உன்னை வெகுவாக கஷ்டப்படுத்தி விட்டது. அதனால் என்ன செய்வதென தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருப்பதும் புலம்பிக் கொண்டிருப்பதும் மனம் போன போக்கில் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு தான் பல விஷயங்கள் புரிய வருவதே கிடையாது. மனம் என்பது ஒரு மனிதனுக்கு சாவி போலதான். அந்த சாவியை நீ சரியாக பயன்படுத்தி பழுதே இல்லாமல் உன் வாழ்க்கை எனும் பூட்டை திறக்க முடியும் என் செல்வமே. நீ நினைத்தால் அந்த உன் வாழ்க்கை எனும் பூட்டை மூடவும் முடியும், திறக்கவும் முடியும், கட்டவிழ்ந்த குதிரை போல ஓட வைக்கவும் முடியும். உனக்கான நல்வாழ்க்கை அமைய வேண்டுமானால் உன் மனம் எனும் சாவியை நல்ல திசையின் பக்கம் திருப்பி வா. அதன் மூலமாக நீ நினைத்தது போல எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்வமே. வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மாதிரி புரிந்து வைத்திருக்கிறான். ஒரு சிலர் எல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலதான் வாழ்க்கை அமையும் என நினைக்கிறான். ஒரு சில மனிதன் கடமையை செய்வதுதான் வாழ்க்கை என நினைத்து தன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையுமே வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டு எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காமலே வாழ்ந்து வருகிறான். ஒரு சிலர் ஏதாவது ஒரு லட்சியத்தையே கண்ணும் கருத்துமாக வைத்து கொண்டு அதை அடைவதற்கான முயற்சியை செய்வதுதான் வாழ்க்கை என நினைத்து எல்லா வகையிலும் அந்த முயற்சியையே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் வாழ்க்கை என்பது எனக்கு போராட்டமாக அமைந்து விட்டதே என சோகப்பட்டு நித்தமும் நித்தமும் அந்த கெட்ட விஷயங்களையே நினைத்து நினைத்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டமான விஷயங்களையே நினைத்து வருந்தி புலம்பி சோகத்தோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். அதில் சந்தர்ப்பங்களும் இருக்கும், கடமையும் இருக்கும், பொறுப்பும் இருக்கும், லட்சியமும் இருக்கும், சோகமும் இருக்கும், ஆசையும் இருக்கும், பாசமும் இருக்கும், அன்பும் இருக்கும், எதிர்பார்ப்பும் இருக்கும், ஏமாற்றமும் இருக்கும். எல்லாமே கலந்ததுதான் வாழ்க்கை பயணம். வாழ்க்கை என்றால் சோகமும் துக்கமும் மட்டும்தான் என நீ நினைத்து கொண்டிருக்கிறாயா? சோகத்திற்கும் துக்கத்திற்கும் மறுபக்கமாக உன் வாழ்வில் இன்னொரு பக்கமும் இருக்கிறது. அதுதான் நிம்மதியான மகிழ்ச்சி நிறைந்த சந்தோஷம். அது உனக்கு கிடைக்காததால் தானே அதை பற்றி தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் நீ மனநிறைவான நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை நானே உனக்கு செய்து கொடுப்பேன் என் செல்வமே. ஜல்லிக்கட்டில் முட்டி மோதிக்கொண்டு வரும் காளை போலதான் உன் வாழ்வில் நீயும் முன்னேறி பாய்ந்து போக வேண்டும் என துடிப்பாய் இருக்கிறாய். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்னுக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறது என எனக்கு தெரியும். ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்தால் உனக்கு முன்னால் இருந்து உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய அந்த விதி கூட விலகி நின்று உனக்கு ஒரு நல் வாழ்க்கைக்கான வழியை காட்டிவிடும் என் செல்வமே.
உன் வாழ்க்கை வளம் பெறுவதற்கும் ஏற்றம் பெறுவதற்கும் உன் அப்பன் முருகன் நிச்சயம் உனக்கு துணையாய் இருப்பேன். புத்திசாலிகளுக்கு வாழ்க்கை என்பது ஒரு கனவு, முட்டாள்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு மூடத்தனமான விளையாட்டு. நீ இதில் எந்த வகையில் உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய் என நினைத்திருக்கள். வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் கனவாய் வைத்துக்கொண்டு அந்த கனவாய் நனவாய் மாற்றுவதற்கான வேலைகளைத்தான் நீ செய்ய வேண்டும். விதி என்பது உன் வாழ்க்கையில் ஆயிரம் விளையாட்டுகளை காட்டும், ஆயிரம் ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் கலங்கி போகக்கூடாது. அத்தனையும் என்னால் தாங்கிக் கொண்டு சமாளிக்க முடியும் என நீதான் உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ வேண்டும் என் செல்வமே. நான் உனக்கு துணையாய் நிற்கும் போது உனக்கு என்ன கவலை? என்னை நம்பி வா, நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். உன் உடலில் இருந்து சிந்திய வியர்வை துளிகளும் நீ பட்ட கஷ்டமும் நீ செய்த போராட்டமும் முயற்சியும் எல்லாமே சேர்ந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாய் மாற்றி அமைக்கும். நீ உன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட கஷ்டம் எனும் பாடமானது உனக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களை நடத்தி கொடுத்தே தீரும். வாழ்க்கை உன்னை ஒரு மடங்கு கஷ்டப்படுத்தினால் பத்து மடங்கு பலனாக சந்தோஷத்தை தரும் என் செல்வமே. நீ எப்போதும் வறுமையோடு கூட இருந்து விடலாம், ஆனால் அறியாமையோடு இருக்கவே கூடாது. இந்த உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற் போல நீயும் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு உன்னை நீயே மாற்றிக்கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டே இரு. வாழ்க்கை என்பது கடினமாக இருக்கிறதே, ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறதே என கலங்காதே. போராட்டம்தான் மனித வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு. நீயும் போராடி முன்னேறி வரப்பார். நான் உன்னை கை கொடுத்து காப்பாற்றி வெற்றி பெறச் செய்வேன் என் செல்வமே. நேர்மறையோடு நேர்மையான எண்ணங்களோடு சிந்தனைகளோடு நீ செய்யக்கூடிய இந்த போராட்டம் நிச்சயம் உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் அருளால் உன் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நீ பெறத்தான் போகிறாய். காலங்கள் போய்க்கொண்டே இருக்கிறதே என கவலை கொள்ளாதே. உன்னுடைய ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் நிச்சயமாக நிறைவேறும். நானே உனது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை அழகானதாய் அற்புதமானதாய் மாற்றி காட்டியே தீர்வேன். உன் போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். om muruga.